ஏடா பையா உன் ஒட்டா உள்ளவா சொல்லி போடுவாங்க.
டேய் கார்த்தி, ஏப்பா ஒரு நல்ல வேலை பண்றியா? பொண்ணை மட்டும் புடிட்டு போய் பாரு, அது நெல் பயிருக்கு வச்சிடுறேன்.
ஆமா,
யாரும் மட்டும் பண்றதுக்கு ஆகுறதில்ல.
நேரம் அது தீஞ்சா தீஞ்சு போகுது, நேரம் உந்து தீஞ்சு போயிட்டு காத்தாலேக்கே பிச்சு காக்காய் தான் போட்டு போயிடணும். கொல்லிவாய் பிச்சு ஆச்சுடா. இது ராத்திரில தான் தாரி ஆடுறா கார்த்தியா. ஆமா, தவமே இருக்கு ஐயா. பூரா தீட்டும் உள்ளாத பில்பார் உள்ளாத ஊத்துறாடா. வாடா, இப்ப என்னடா பண்ணு? வாடா வாடா வாடா.
எல்லாம் இவன் வாயில் வைக்கிறோம் நாடு. டேய்
எங்க புடிச்சு வந்து காலகாத்தால.
காதால
ஏய்,
நீ நெருப்பு முழவர்னு சொன்ன.
அது இப்ப அது தாத்தா.
ஏய்
பையா அட்டகாசம்.
என்னடா பையா கரும்பு மாத்தி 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 ஓடிக்கிறான். படுக்கு படுக்குன்னு
டைம் எத்தனை மணியா?
ஆளுக்கு ஒரு கனவு கொடு, வாங்கி கொடு.
சும்மாவா காசுக்கா?
அவங்க சும்மா கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, காசு கொடுத்தா நாம தான் வாங்கிக்கணும். வா. ஓய் சொல்லுங்க.
என்ன அப்படி
ஆஹா இப்படியா? இங்கே வா.
உனக்கு பேசலாம் சொல்லுவாங்க.
நீ அவனு பண்ணா சொன்ன, நீ அவனு பண்ணா சொன்ன.
அவனை சொன்னா
தனித்தனியா சொல்லணும்.
தண்ணி தண்ணியா சொல்லுவா. ஏன் கெட்டியா சொன்ன ஏச மாட்டீங்களா? கெட்டியா சொல்ல போக மாட்டியா?
எங்கடா
மாடு சூத்துலதான் மண் சூத்துலதான்.
யாரு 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 யாரு?
நாங்க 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 நாங்க
மகாராஜா. ஓய் இருக்குது.
பயம் இருக்கணும்.
ஓய் ஆமா.
அப்படிதான் நான் வருகின்றேன்.
ஓய் ஓய்
என்ன சொல்லுங்க. கேட்டியா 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 கேட்டியா?
சொன்னியாடா?
ஆ நீ சொன்னாரா? கேட்டியா கேட்டியா நீ சொன்னாதானே கேட்கறது.
யாரு கேட்டா? யாருடா?
1 2 3
என்னடா?
அது வடமொழி பாஷை.
என்னது?
அது வடமொழி பாஷை, அவனே கேளு.
என்ன?
அவுட்ல 2
எப்போ? ஏய் நரசு, ஏ விக்னேஷ், ஏய் என்ன?
3.
நீங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல படிச்சுதான் கேள்விப்பட்டேன்.
அது கிளாஸ் இல்ல, கிளாஸ்.
ஓ கிளாஸா?
முன்ன போய் தான் தெரியும் ஸ்கூல் பக்கம்.
கிளாஸ் எல்லாம் இல்லையா?
ஆ டேய், அப்படியா?
நல்லா சொல்றான் மகாராஜா. ஸ்கூல் பார்க்க போனா தானே தெரியும் அப்படின்றான்.
யாரு
அவன்தான் மந்திரி பையன்.
ஏய், ஆமா, இவன் என்னமோ பேசுறான், என்னைய பத்தி பெருமையா பேசுறான்றது மட்டும் தெரியுது.
ஆ ஆ ஆ
ஆனா என்னன்னு ஒன்னும் டீட்டெயில் எனக்கு தெரியல. அதை கொஞ்சம் விசாரிச்சு சொல்றியா?
என்னடா குட்டி சொன்ன அப்படி?
நாட்டுல ரெண்டு சின்ன உப்பு.
விளக்கமா.
தப்பான வார்த்தையா சொல்றானா?
மகாராஜா, அவன் தப்பான வார்த்தை எது சொல்லு மகாராஜா, புனிதமான வார்த்தை.
ஓ,
அது ஜோய் அவன் எடுத்துக்கொள்றான் அப்படியே
புனிதமான புனிதமான.
மகாராஜா, அவன் என்ன சொல்றானா, ஒரு நல்ல விஷயம் உங்களை செய்ய சொல்றான்.
என்ன என்ன நல்ல விஷயம்?
ஆமா,
நல்ல விஷயம் யார் சொன்னாலும் கேட்கணும்.
யார் அவன் பப்புன் புளிங்க ரெண்டு பேர் சொல்லி ஊங்க சொல்றான்.
அதுக்கு தான் வந்திருக்கா? அதுக்கு தான் வந்திருக்கா?
அவன் அப்படி சொல்ல மகாராஜா, ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை கும்பிடணும் கும்பிடணும்னா அது கொதல ஆச்சு சிந்தி ஓம்பது சாப்பிடுது அந்த பேர் சேர்த்தது கொதல அது வந்து நீ சொல்லு குத்துமா.
கேவலப்படுத்துறீங்க.
ஓ, கேவலத்துக்கு கேவலத்தை பார்த்தது நான் என்னதை கேவல பார்த்ததா? நீ யாருன்னு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும்.
நான் யார் என்று விளக்கம் சொன்னால் கவனமாக வாடா சொல்றேன்.
ஓ ஐயா,
யார கூப்பிடுது?
கூப்பிடு. யாருடா அவனே கூப்பிடு, முன்ன கூப்பிடுனாவே
இது கூப்பிடலாமா?
அதான் கூடுங்க. கூப்பிடு, புடிங்கி சொல்றா. டேய்
வேடியில விக்னேஷ்.
ஏன்டா பையா?
மகாராஜா போட்டது யாரா இடத்துல ஏறிக்கிச்சு.
ஆ ஆ புடுங்கிறதா?
புடுங்க. ஆ
புடுங்கணுமா?
புடுங்க.
அவன் புடங்கத்துல கட்டிக்கார புடிக்கிறோம்.
ஐயோ
ஏன்டா?
புடுங்க உலா உலா சரி விடுறா.
சரி அப்படியே நேரா நின்னுக்கோ, ரெடியா நின்னுக்கோ.
ஆ
ஆகல அவனால.
டேய் இது ஆகல, யார்கிட்ட ஏத்துக்கினியோ அங்கேயே போய் புடிங்கோடா.
ஏய் அது இருந்தது என்னமோ கொஞ்சம் தான் இருந்துச்சு. அவன் இன்னும் கொஞ்சம் உள்ள சரி விட்டு போயிட்டான்.
ஐயோ மகாராஜா, தண்ணி குடிச்சிட்டு வந்து அடிக்கிற மகாராஜா. மகாராஜா நீங்க பாட்டது யாரா இடத்துல ஏறிக்கிச்சான்.
என்னடா சத்தம் போட்டது? யாரோ இடத்துல யாருக்கிசி
ஆ இதோ
கொஞ்சம் ஏமாந்துன்னு வச்சுக்க. சொல்ற அவர் கட்டி
சேகர் புடுங்க. என்ன
என்ன என்னன்னது?
ஜிம்ம ஜிம்முன்னுது.
ஜிம்மு ஜிம்முன்னு.
வலி தாங்க முடியல.
ஓ என்ன பண்ணணும்?
விடுங்க,
புடுங்கு.
புடுங்கணும். அருமையான வேலை கொடுத்துருக்குறான்டா.
சூப்பர் வேலை உனக்கு.
ஆ எர்ரா ஏப்பா பாரு. ஏ பையா, அந்த கோலுக்கு நேரம் கையை இப்படி கொண்டு வச்சா.
யா ஆ.